சனீஸ்வர பகவான் சிவனை வழிபட்டு தோஷ நிவர்த்தி பெற்ற தலமானதும், நளச்சக்கரவர்த்தி சனி திசையில் நள்ளாற்றில் ஈசனை வழிபட்டு சனி தோஷம் விலகிய தலமான, நவகிரகங்களில் சனி பரிகார தலமான புகழ்பெற்ற புதுச்சேரி மாநிலத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் கர்மகாரகன் என அழைக்கப்படக்கூடிய சனி பகவானின் பெயர்ச்சி ஜோதிட ரீதியில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட நீதி, செயல்பாடு, பலன்கள் இருக்கும். அதில் சனி பகவான் நம் வினைகளுக்கு ஏற்ற நன்மை மற்றும் தண்டனை தரக்கூடிய கிரகமாக செயல்படுவதால் அவரின் கோள்சார அமைப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுக்கு உரிய பரிகார தலமாக திகழ்கிறது திருநள்ளாறு திருத்தலம். தர்ப்பை அடர்ந்து வளர்ந்திருந்த காரணத்தால் இந்த பகுதி தர்ப்பாரண்யம் என்று முதலில் வழங்கப்பட்டது. பின்னர் நகவிடங்கபுரம் என்றும் பெயர் பெற்றது. இங்கு அமர்ந்து இருக்கும் ஈசனின் திருப்பெயர் தர்ப்பாரண்யேஸ்வரர், அம்பிகையின் திருப்பெயர் பிராணேஸ்வரி. நளமகாராஜனை சனிபகவானின் பீடிப்பிலிருந்து விடுவித்து மறுபடியும் வளமான வாழ்க்கைக்கு ஆற்றுப்படுத்திய தலம் இது என்பதால் நள்ளாறு என அழைக்கப்படுகிறது. சுயம்புவாக தர்ப்பைவனத்தில் தோன்றியதால் ஈசன் தர்ப்பை தழும்புகளுடன் காட்சி தருகிறார். தேவார மூவரான அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோர்களால் பாடல் பெற்ற தலம் இது. இத்தலத்தில் சனீசுவரன் இறைவன் வணங்கி பேறு பெற்றார். அதனால் இத்தலத்தில் உள்ள சனீசுவரன் புகழ் பெற்று விளங்குகிறார். இத்தல சனீசுவரரை வணங்கினால் ஏழரை சனி உள்ளிட்ட பல சனிகளின் பிரச்சனை தீரும். நள தீர்த்தத்தில் நீராடி சனீசுவரை தரிசனம் செய்து இறைவன் தர்ப்பாரண்யேஸ்வரர் வழிபட்டு பேறு பெறுகின்றனர். சனி பகவானின் தோஷம் நீங்க விரும்புபவர்கள் இந்த தலத்தில் திருஞானசம்பந்தர் அருளிய போகமார்த்த பூன்முலையாள் என்று தொடங்கும் பதிகம் பாடுவது நல்லது. சமணர்களுக்கு எதிரான சம்பந்தரின் அனல்வாதத்தில் இந்த பதிகம் எழுதப்பட்டிருந்த சுவடிகள் மட்டும் கருகாமல் இருந்ததால் பச்சை பதிகம் என்ற சிறப்பு பெயரால் வழங்கப்படுகிறது. விஷ்ணு, பிரம்மன், இந்திரன், அஷ்டதிக்கு பாலகர்கள், அகத்தியர், புலஸ்தியர், அர்ஜுனன், நளன் உள்ளிட்ட பலரும் வழிபட்ட ஈசன் இவர். தமிழகத்தின் சப்தவிடங்கத் தலங்களில் திருநள்ளாறும் ஒன்று. விடங்க என்றால் செதுக்கப்படாத மூர்த்தி என்று பொருள். 7 சுயம்பு தலங்களில் திருநள்ளாறும் ஒன்று. தர்ப்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் அருளும் சனி பகவான் ஈசனின் கட்டளைப்படி இங்கு வந்து வணங்கும் பக்தர்களுக்கு நல்வாழ்வினை அளிக்கும் பணியை மேற்கொண்டுள்ளார். சனி பகவானால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து ஈசனை வணங்கினால் நல்ல பலன்களை பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. மூலவர் தர்ப்பாரண்யேசுவரர். இவர் சுயம்புமூர்த்தியாக உள்ளார். தர்ப்பையில் முளைத்தவர் என்பதால் தர்ப்பாரண்யேசுவரர் எனப்படுகிறார். தர்ப்பையில் முளைத்த தழுப்புடன் உள்ளார். இவரை திருமால், பிரம்மன், இந்திரன், திசைப்பாலர்கள், அகத்தியர், புலத்தியர், அர்ச்சுனன், நளன் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். மூலவர் தர்ப்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாற்றீஸ்வரர் அம்மன், பிராணேஸ்வரி, பிராணாம்பிகை, போகமார்த்த பூன்முலையாள். தல விருட்சம் தர்ப்பை தீர்த்தம், நளதீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம். இது தவிர அன்னதீர்த்தம், கங்கா தீர்த்தம், நள தீர்த்தக்கரையில் உள்ள நளவிநாயகர் கோயிலில் உள்ள கிணறு, அஷ்டதிக்பாலகர் தீர்த்தங்கள்.
புராண பெயர் திருநள்ளாறு. ஊர் திருநள்ளாறு, மாவட்டம் காரைக்கால், மாநிலம் புதுச்சேரி. பாடியவர்கள் திருஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் அருணகிரிநாதர். இடையனார் கோயிலின் நிர்வாகத்திற்காக அரசர்கள் பசுக்களை கோயில்களுக்கு தானம் தந்து அவற்றை மேய்த்து வழிநடத்த இடையர் குலத்திலிருந்து ஒருவரை நியமனம் செய்தனர். அதன்படி இடையன் அப்பசுகளை மேய்த்து பாலை பெற்று கோயிலுக்கு தர வேண்டிய பங்கினை தர வேண்டும். இதனால் இடையனின் வாழ்வும் நிர்வாகமும் சீராய் நடைபெறும். இத்தலத்திலும் இடையர் ஒருவர் இப்பொறுப்பில் இருந்தார். கணக்கர் அப்பாலை பெற்று தன் வீட்டுக்கு தந்து கோயிலுக்கு பொய்க்கணக்கு எழுதி வந்தார். அதனால் இறைவன் கணக்கரை சூலம் எய்தி கொன்றார். அத்துடன் இடையருக்கு இறைவன் காட்சி தந்தார். இறைவனிடமிருந்து எரியப்பட்ட சூலம் கணக்கரை கொல்ல வந்தபோது நந்தியும் பலிபீடமும் விலகிக் கொண்டன. அதனால் இத்தலத்தில் நந்தியும் பலிபீடமும் சற்று ஒதுங்கிய நிலையில் உள்ளது. கோயிலின் தென்புறமாக இடையனார் கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் இடையன் அவன் மனைவியுடன் உள்ளார். இவர்களுடன் கணக்கன் சிலையும் அமைந்துள்ளது. தல வரலாறு. தமயந்தி எனும் சேதி நாட்டு இளவரசியின் சுயம்வரத்தில் எண்ணற்ற தேவர்கள் கலந்து கொண்டு அவளை திருமணம் செய்ய எண்ணினார்கள். தமயந்தி அவர்களை தவிர்த்து நளன் எனும் நிடத நாட்டின் மன்னனை திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தாள். இதனால் கோபம் கொண்ட தேவர்கள் சனீஸ்வரனிடம் நளனை துன்புறுத்த வற்புறுத்தினார்கள். சனீஸ்வரனும் நளனை துன்பப்படுத்தினார். அவ்வாறான சூழலில் திருநள்ளாறு நகரில் இருக்கும் தர்ப்பாரண்யேஸ்வரரான சிவபெருமானை நளன் வணங்கியமையால் சனீஸ்வரன் நளனை தன் துன்ப பிடியிருந்து விடுவித்தார். தேவர்களை மறுத்து நிடத நாட்டு மன்னன் நளனை கரம் பிடித்தாள் சேதி நாட்டு இளவரசி தமயந்தி. இதனால் கோபமான தேவர்கள் சனிபகவானின் வழியாக நளனை கடுமையாக சோதித்தார்கள். எல்லா செல்வத்தையும் இழந்து இறுதியில் தமயந்தியையும் பிரிந்து சேவகனாக மாறினான் நளன். பின்னர் இங்குள்ள தர்ப்பாரண்யேஸ்வரரை வணங்கி சனீஸ்வரனையும் சரணடைந்தான். அதனால் சனிபகவானின் கருணையால் இழந்த தன் நாட்டையும் அளவற்ற செல்வங்களையும் பெற்றான் என்று தலவரலாறு கூறுகிறது. சனிபகவானின் கருணையை எண்ணி நளராஜனே பலவிதமான பண்டிகைகளை உருவாக்கி கொண்டாடி மகிழ்ந்தான். இவன் நீராடிய திருக்குளம் இன்றும் நளதீர்த்தம் என்றே வழங்கப்படுகிறது. ஜன்மத் சனி, கண்ட சனி, அஷ்டமத்து சனி, மத்திய சனி, ஆத்திய சனி, ஏழரை சனி என்று சனி பகவானால் எத்தகைய பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து பரிகாரம் செய்வது வழக்கம். நளதீர்த்ததில் நீராடி எள் தீபம் ஏற்றி கருங்குவளை மலர் சாத்தி சனீஸ்வரனை வணங்கினால் தீராத எந்த துயரமும் தீரும். ஒதுங்கிய நந்தி. இத்தலத்தில் நந்தியும் பலிபீடமும் சுவாமிக்கு எதிரே இல்லாமல் சற்று ஒதுங்கியிருப்பதை காணலாம். இடையன் ஒருவன் அரசன் ஆணைப்படி கோவிலுக்கு பால் அளந்து கொடுத்து வந்தான். கணக்கன் அப்பாலை தன் வீட்டுக்கு அனுப்பி பொய்க்கணக்கு எழுதி இடையனையும் அச்சுறுத்தி வந்தான். செய்தியறிந்த மன்னன் கோபம் கொண்டான். அப்போது இறைவன் இடையனை காக்கவும் கணக்கனை தண்டிக்கவும் எண்ணி தம் சூலத்தை ஏவினார். அந்த சூலத்திற்கு வழிவிடவே இக்கோவிலில் பலிபீடம் சற்று விலகியுள்ளது. சூலம் கணக்கன் தலையை கொய்தது. இடையனுக்கு இறைவன் காட்சி தந்து அருள் புரிந்தார்.
சனீஸ்வரன் வரலாறு. சூரியனுக்குரிய மனைவியரில் ஒருத்தி உஷா. இவள் சூரியனின் வெப்பம் தாழாததால் தன் நிழலையே ஒரு பெண்ணாக்கி சாயாதேவி என்ற பெயரில் தங்கியிருந்தாள். சாயாதேவிக்கு சனீஸ்வரன் பிறந்தார். பின்னர் உண்மை தெரிந்தது. சூரியன் தன்னை ஏமாற்றிய மனைவியை கடிந்து கொண்டார். அவளுக்கு பிறந்த சனீஸ்வரனை வெறுத்து ஒதுக்கிவிட்டார். சனி காசிக்கு சென்று விஸ்வநாதரை வணங்கி நவக்கிரக மண்டலத்தில் இடம் பெற்றார். தங்கக்கவசம். சனிப்பெயர்ச்சி மற்றும் முக்கிய காலங்களில் சனீஸ்வரன் தங்க காக வாகனத்தில் தங்கக்கவசம் அணிந்து பவனி வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சனீஸ்வரனை கண்டால் எல்லாருமே ஓட்டம் பிடிக்கும் நிலைமையில் இங்கே தங்கக்கவச சனீஸ்வரனை தரிசிக்க கூட்டம் அலை மோதும். தமிழகத்தை தவிர கன்னட மக்களுக்கு சனீஸ்வரன் மீது நம்பிக்கை அதிகம். எனவே கர்நாடக மாநில மக்களும் இங்கு அதிக அளவில் வருகிறார்கள். திருநள்ளாறு வரும் பக்தர்கள் நளதீர்த்தம் சென்று வலமாகச் சுற்றி வணங்கி குளத்தின் நடுவே இருக்கும் நளன் தமயந்தி சிலைகளை வணங்க வேண்டும். நல்லெண்ணெய் தேய்த்து வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்து நின்று 9 முறை மூழ்க வேண்டும். குளித்து துவட்டி வேறு ஆடை அணிந்த பிறகு பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தங்களில் உள்ள புனித நீரை தெளித்துக் கொள்ள வேண்டும். திருக்கோயிலினுள் இருக்கும் ஸ்வர்ண கணபதி, முருகர் சந்நிதியை வணங்கி திருநள்ளாற்றின் நாயகர் தர்ப்பாரண்யேஸ்வரரையும் அடுத்து தியாகேசரையும் வணங்க வேண்டும். தொடர்ந்து பிராணேஸ்வரி அம்மனை வணங்கிய பின்னரே இங்கிருக்கும் சனி பகவானை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். எள் தீபம் ஏற்றுவது தொடங்கி அவரவர் வசதிக்கு ஏற்ப பூஜைகளை செய்து சனி பகவானுக்கான பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். சனி பகவானை சனிக்கிழமை மட்டுமின்றி வாரத்தின் எல்லா நாள்களிலும் வரும் சனிஹோரை நேரத்தில் வழிபடலாம். இதனாலும் கூடுதல் பலன் கிட்டும். சோமாஸ்கந்தமூர்த்தி வடிவத்தின் பிறப்பிடம் திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரரும் அம்பிகை பிராணேஸ்வரியும் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு அருள் புரிவர். திருமாலுக்கு குழந்தையில்லாமல் இருந்த வேளையில் அவர் தர்ப்பாரண்யேஸ்வரரை வணங்கி மன்மதனை மகனாக பெற்றார். அதற்கு பரிசாக முருகப்பெருமானை சுவாமி அம்பாள் இடையே அமர்த்தி சோமாஸ்கந்தமூர்த்தி என்ற புதிய வடிவை உருவாக்கினார். இந்த வடிவத்தை தேவலோகத்துக்கு எடுத்துச் சென்று வழிபட்ட இந்திரன் ஜெயந்தன், ஜெயந்தி என்ற குழந்தைகளை பெற்றான். ஒரு கட்டத்தில் வாலாசுரன் என்பவன் தேவேந்திரனுடன் போருக்கு வந்தபோது முசுகுந்தன் சோழ மன்னன் உதவியுடன் அவனை வென்றான் இந்திரன். இதற்கு பரிசாக அந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை பெற்று வந்தான். அதை திருவாரூரில் பிரதிஷ்டை செய்தான். அதேபோல மேலும் 6 மூர்த்திகளை படைத்தான். அதில் ஒன்றை திருநள்ளாறில் வைத்தான். அதுவே தற்போது தியாகவிடங்கர் என வழங்கப்படுகிறது. தியாகவிடங்கருக்கு இங்கே தனி சன்னதி இருக்கிறது. தியாகவிடங்கரை வணங்கினால் குழந்தையில்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. இங்கு தர்ப்பாரண்யேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மூலவர் தர்ப்பையில் முளைத்த சுயம்பு மூர்த்தி, சிவலிங்கத்தின் மீது முளைத்த தழும்பு உள்ளது. வாசல்படிக்கு மரியாதை கொடுங்கள். திருநள்ளாறு செல்பவர்கள் ராஜகோபுரத்தை வணங்கி உள்ளே நுழைந்ததும் முதல் படியை தொட்டு வணங்க வேண்டும்.
ஏனெனில் இந்த வாசல்படி மாடத்தில் சனீஸ்வரன் தங்கியிருப்பதாக ஒரு நம்பிக்கை. நளன் தர்ப்பாரண்யேஸ்வரர் கோவிலுக்குள் நுழைந்ததுமே நியாயத்துக்கு புறம்பாக செயல்பட்டதற்காக இறைவனிடம் தண்டனை அடைய வேண்டி வருமோ என்று பயந்த சனீஸ்வரன் வாசல்படியோடு நின்று அவனை விட்டு நீங்கிவிட்டதாக சொல்வர். ஆனால் இறைவன் சனீஸ்வரனின் நிலையை பாராட்டி ஈஸ்வர பட்டம் வழங்கி தன் கோவில் முகப்பிலேயே வைத்துக் கொண்டார். சனி பகவானின் சிறப்புகள்: ராசி மகரம், கும்பம், திசை மேற்கு. அதிதேவதை யமன், நிறம் கருப்பு, வாகனம் காகம், தானியம் எள். மலர் கருங்குவளை, வஸ்திரம் கருப்பு, ஆடை ரத்தினம் நீலமணி. நிவேதனம் எள்ளுப்பொடி சாதம் சமைத்து வன்னி உலோகம் இரும்பு. சனீஸ்வரனை வணங்கும் முறை: காலை 5 மணிக்கு நள தீர்த்தத்தில் நீராடி கரையிலுள்ள நளவிநாயகர் மற்றும் பைரவரை வணங்க வேண்டும். கோவிலுக்குள் உள்ள கிணறான கங்காதீர்த்தத்தை தரிசித்து கோபுர வாசலுக்கு வந்து ராஜகோபுர தரிசனம் முடித்து உள்ளே நுழையும் போது முதல் படிக்கட்டை வணங்கி முதல் பிரகாரத்திற்கு செல்ல வேண்டும். இந்த சுவரில் வரையப்பட்டுள்ள நள சரிதத்தை பக்திபூர்வமாக பார்த்த பிறகு காளத்திநாதரை வணங்க வேண்டும். பின்னர் சுவாமி சன்னதிக்குள் சென்று மூலவர் தர்ப்பாரண்யேஸ்வரரை வணங்கி தியாகவிடங்கர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். இங்குள்ள மரகதலிங்கத்தை வணங்கிய பிறகு அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை, சண்டிகேஸ்வரரை வணங்கிய பின் வெளிப்பிரகாரம் செல்ல வேண்டும். அங்குள்ள தெய்வங்களை தரிசித்து கட்டை கோபுர வாசல் சென்று அம்பிகை பிராணேஸ்வரியை வழிபட வேண்டும். பிறகுதான் சனீஸ்வரர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். சிலர் முதலிலேயே சனீஸ்வரனை தரிசிக்க சென்று விடுகின்றனர். இது சரியான வழிபாட்டு முறையல்ல. இங்குள்ள இறைவனை பார்த்த பிறகு சனீஸ்வரனை கண்டால்தான் சனிதோஷ விமோசனம் கிடைக்கும். தீர்த்தங்கள்: திருநள்ளாறு என்றாலே தீர்த்தஸ்தலம் என்பதே நிஜம். தற்போது கோவிலைச் சுற்றி நளதீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம் ஆகியவை உள்ளன. இதில் நளதீர்த்தத்தில் குளித்தால் சனித்தொல்லை நீங்கும். பிரம்ம தீர்த்தத்தில் குளித்தால் முந்தைய சாபங்கள் ஒழியும். வாணி தீர்த்தம் எனப்படும் சரஸ்வதி தீர்த்தத்தில் நீராடினால் மூடன் கூட கவி பாடுவான் என்று நம்பிக்கை. இது தவிர அன்னதீர்த்தம், கங்கா தீர்த்தம், நள தீர்த்தக்கரையில் உள்ள நளவிநாயகர் கோவிலில் உள்ள கிணறு, அஷ்டதிக்பாலகர் தீர்த்தங்கள் எனப்படும் 8 தீர்த்தங்கள் இருந்தன. ஒரு காலத்தில் உலகிற்கு ஏதேனும் கேடு நேர இருக்குமானால் கங்கா, பிரம்ம மற்றும் நள தீர்த்தங்களின் நீர் சிவப்பாக மாறிவிடுமாம். இதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு தகுந்த பரிகார பூஜைகள் செய்து மக்கள் தப்பித்திருக்கிறார்கள் என்கின்றனர். கடுமையான சனிதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பாதிப்பிலிருந்து விடுபட சனி பகவானை பிரார்த்தித்து சனிக்கிழமைதோறும் ஒருவேளை உபவாசம் இருத்தல் நல்லது. சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து கருப்பு வஸ்திரம், வடைமாலை சாத்தி எள்ளுச்சாதம் நைவேத்தியம் செய்யலாம். எள்ளாலான இனிப்பு பலகாரங்களை பெருமாளுக்கும் சனி பகவானுக்கும் படைக்கலாம். சனி பகவானின் அருளினை பெற ஆஞ்சநேயர், கணபதியை வணங்கலாம். சனி பகவான் நீதிமான், நியாயவான் என்று போற்றப்பெறுபவர். நமக்குரிய கடமைகளை தவறாமல் செய்து ஈஸ்வரனை வழிபட்டு வந்தால் அதிக பாதிப்பின்றி வாழலாம். இது சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்று. மகாவிஷ்ணு ஒரு மரகத லிங்கத்தை பிரம்மாவுக்கு கொடுத்தார். பிரம்மா அதை இந்திரனுக்கு கொடுத்தார்.
இந்திரன் நீண்ட காலம் சிவலிங்கத்தை வழிபட்டார். குரங்கு முகத்துடன் கூடிய சோழ மன்னன் முச்சுகுந்த சக்கரவர்த்தி ஒரு துணிச்சலான போர்வீரன். இந்திரன் அசுரன் வாலாசுரனை வெல்ல உதவினான். நன்றி செலுத்தும் பிரசாதத்தின் ஒரு பகுதியாக இந்திரன் ஏதாவது ஒன்றை பரிசளிக்க விரும்பி தனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். முச்சுகுந்த சக்கரவர்த்தி சிவபெருமானின் தீவிர பக்தனாக இருந்ததால் இந்திரன் பிரம்மாவிடமிருந்து பெற்ற மரகத லிங்கத்தை கேட்டான். இந்திரன் அதை முச்சுகுந்த சக்கரவர்த்திக்கு கொடுக்க தயங்கினான். அதனால் அவன் இதே போன்ற 6 சிவலிங்கங்களை செய்து மூலத்தை அடையாளம் கண்டால் 7 சிவலிங்கங்களையும் கொடுப்பதாக மன்னனிடம் கூறினான். சிவபெருமானின் அருளால் சோழ மன்னன் மூலத்தை அடையாளம் கண்டு 7 சிவலிங்கங்களையும் பெற்றான். முசுகுந்தன் மூல சிவலிங்கத்தை திருவாரூர் கோயிலுக்கும் மீதமுள்ளவை திருவாரூரைச் சுற்றியுள்ள மற்ற 6 கோயில்களுக்கும் கொடுத்தான். எனவே இந்த 7 கோயில்களும் விடங்க தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. விடங்க என்றால் ஒளி இல்லாமல் செய்யப்பட்டது. 7 விடங்க கோயில்களிலும் சோமாஸ்கந்தர் வடிவில் தியாகராஜர்தான் ஊர்வலக் கடவுள். ஒவ்வொரு கோவிலிலும் உள்ள சிவலிங்கம் மற்றும் நடனம் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. திருநள்ளாறில் தியாகராஜர் செண்பக தியாகர் என்றும், சிவலிங்கம் நாக விடங்கர் என்றும், நடனம் உன்மத்த நடனம் என்றும் அழைக்கப்படுகிறார். மற்ற கோவில்களின் விவரம். 1. திருவாரூர் வீதி விடங்கர் அஜப நடனம். 2. திருநள்ளாறு நாகவிடங்கர் உன்மத்த நடனம். 3. நாகப்பட்டினம் சுந்தர விடங்கர் விசி நடனம். 4. திருக்காராயில் ஆதிவிடங்கர் குக்குட நடனம். 5. திருக்குவளை அவனி விடங்கர் பிருங்க நடனம். 6. திருவாய்மூர் நீல விடங்கர் கமல நடனம். 7. வேதாரண்யம் புவனி விடங்கர் ஹம்ஸ்பத நடனம். திருவாரூர் மற்றும் திருநள்ளாறில் உள்ள சிவலிங்கங்கள் மூலலிங்கங்கள் என்றும் மீதமுள்ளவை திருடப்பட்டவை அல்லது புதியவைகளால் மாற்றப்பட்டவை என்றும் அறியப்படுகிறது. சப்தவிடங்கம் பற்றிய பாடல். சீரார் திருவாரூர் தென்னாகை நள்ளாறு காரார் மறைக்காடு காராயில் பேரான ஒத்த திருவாய்மூர் உவந்த திருக்கோளிலி. சத்தவிடங்கத்தலம். டங்கம் என்றால் உளியால் பொழித்தல், உளியால் பொல்லாத சுயம்புமூர்த்தியாக தானே தோன்றியதாக கொள்ளப்படுகிறது. மேற்கூறிய அனைத்து கோயில்களிலும் விடங்கர் என அழைக்கப்படும் பளிங்குக்கல்லில் செய்யப்பட்ட சிறிய லிங்கத்திற்கு அபிஷேகமும் ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. விடங்கர் என்ற சொல் ஆடவல்லான் பெருமானை குறிக்கும் போது பேரழகன் என்ற பொருளில் வரும். திருவிழா மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் மற்றும் சனிப்பெயர்ச்சி விழா. கோவில் திறக்கும் நேரம். திருநள்ளாறு தர்ப்பாரண்யேசுவரர் கோவில் காலை 5 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். செல்லும் வழி திருநள்ளாறு காரைக்கால் கும்பகோணம் பேருந்து மார்க்கத்தில் உள்ளது. பேரளம், காரைக்கால், கும்பகோணம், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினத்திலிருந்து அடிக்கடி பேருந்துகள் உள்ளன. திருநள்ளாறு தருமபுரத்திலிருந்து புதுச்சேரி, காரைக்காலில் இருந்து 6 கிலோமீட்டர், மயிலாடுதுறையிலிருந்து 33 கிலோமீட்டர், சீர்காழியிலிருந்து 47 கிலோமீட்டர், கும்பகோணத்திலிருந்து 52 கிலோமீட்டர், சென்னையிலிருந்து 285 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் காரைக்கால் ஆகும்.